ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் சிங்கை ஜின்னா.
இது பொதுக்குழுவா செயற்குழுவா அல்லது மாநாடா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எங்கள் எல்லமெல்லாம் நிறைந்திருக்கின்றது. கேப்டனுடைய இதயமெல்லாம் எங்களுடைய மூச்சு காற்றாக மாறி இந்த பொதுக்குழுவிலே நாங்கள் எல்லாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். இந்த மாபெரும் செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய புரட்சி அன்னியார் மக்கள் தலைவி அண்ணி அவர்களை வணங்கி இந்த கழகத்தை வழிநடத்தி எங்களை எல்லாம் தட்டி கொடுத்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்காக கடுமையாக பணியாற்றி படிப்படியாக இளைஞரணி செயலாளராக இருந்து கழக துணை செயலாளராகி இன்று கழகத்தினுடைய தளபதியாக பொறுப்பேற்ற உடனேயே பொருளாதாரத்தை உயர்த்தி கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய பொருளாளர் அண்ணன் எல்கேஎஸ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி, தலைமை நிலை செயலாளராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பாசத்திற்குரிய அண்ணன் பார்த்தசாரதி அவர்களுக்கும், கழகத்தினுடைய அவைத்தலைவர் டாக்டர் இளங்கோவன் அவர்களுக்கும், கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் மோகன்ராஜ் அவர்களுக்கும், கழகத்தினுடைய துணை செயலாளர்களாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் இந்த நல்ல நேரத்தில் வாழ்த்துக்களை கூறி, எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல, அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கேன். ஏன்னா புரட்சி கலைஞர் அவர்களுக்கும் புரட்சி அன்னியார் அவர்களுக்கும் ஒரு புரட்சி தளபதியை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், பாசத்திற்குரிய பெரிய தம்பி கேப்டனுடைய மறு உருவமாக இந்த தமிழகமே பார்க்கக்கூடிய அட்சய திதி என்று நாமெல்லாம் தங்கம் வாங்குவோம். ஆனால் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒரு தங்கத்தை வாங்கியிருக்கிறது என்று சொன்னால் நமது இளைஞரணி செயலாளர் தம்பி பிரபாகரன் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் சிங்கை ஜின்னான்னு சொன்னால் ரொம்ப பரபரப்பாக பேசுவேங்கிற ஒரு இது இருக்கும். என் மனசுக்குள்ள என்ன ஓடுதுன்னே தெரியல. அந்த அலை வருங்கால தமிழகத்துடைய அரசியலை இந்த பொதுக்குழு செயற்குழுவிலே நாமெல்லாம் கூடியிருக்கின்ற மூச்சு காற்றுத்தான் நிர்ணயிக்கப் போகின்றது. தே- தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய எந்த ஒரு அசைவும் இல்லாமல் எந்த ஒரு கொம்பனும் ஆட்சிக்கு வர முடியாது என்பது மட்டும் உண்மை. தன் மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு மத்தியில் நாட்டு மக்களுக்காக தன் பிள்ளைகளை அர்ப்பணித்த ஒரே தலைவர் கேப்டன் அவர்கள். அவர்களை வணங்கி நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.